இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, அஞ்சலியோட ஆணவத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ தாங்க நம்ம அஞ்சலியோட சுயரூபமும் நம்ம கார்த்திகோட சுயரூபமும் ஒட்டு மொத்தமாக தெரிய வருது. ஏன்னா நம்ம கார்த்திக் இருந்துக்கிட்டு எனக்கு இப்போ தான் மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எப்போ இந்த இலக்கியாவும் கௌதமும் இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போனாங்களோ அது மட்டும் எனக்கு சந்தோஷம் இல்லை அஞ்சலி. இதுக்கு மேலே என்னை யாரும் கேள்வி கேட்கறதுக்கு ஆளும் கிடையாது. இந்த ஒரு வீட்டில் மொத்த அதிகாரமும் நான் தான் வந்துட்டு முடிவு எடுக்க போகிறேன் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷத்தில், இதுக்கு மேலே அதே சமயம் நான் தான் ராஜா நீ ராணி அப்படின்ற மாதிரி ரொம்பவே மன சந்தோஷத்தில் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ மூணாவதாக இந்த பைரவி இருந்துக்கிட்டு நீ ராஜா நீ ராணினா இது மகாராணி யார் இந்த ஒரு வீட்டுக்கு, நான் தான் அது. இதுக்கு மேலே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த வீட்டுக்குள்ளே எல்லா அங்கீகாரமும் நான் தான் எடுப்பேன் அப்படின்னு அவ்வளோ ஆணித்தனமாக சொல்லிட்டு இருக்கேங்க. ஆனால் இப்போ வெளியில் பார்த்தீங்களான்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது நம்ம பைரவி வந்துட்டு போட்ட சதி திட்டத்தில் நம்ம கௌதம் இலக்கியாவும் ரொம்பவே காயப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம கௌதம்க்கு வந்துட்டு முன்னிலையில் பணம் உதவுறதுக்கு யாருமே கிடையாது. ரொம்பவே கஷ்டப்படுறது மட்டும் இல்லாமல் நம்ம ஜானகி அம்மா வந்துட்டு இப்போ மயக்கம் வர்ற நிலைமைக்கும் போயிட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த பைரவி அஞ்சலி தாங்க. இவங்களுடைய சுயரூபத்தை வந்துட்டு தெரிஞ்சுக்காம ரொம்பவே ஒரு முட்டாள்தனமான காரியத்தில் ஈடுபட்டு வசமாக ஏமாந்துட்டாங்க. ஆனால் இவங்க மூணு பேரும் வந்துட்டு இந்த தாக்ஷாயணி கிட்ட வந்துட்டு ஏமாற போகிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா அந்த தாக்ஷாயணி இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் இந்த கௌதம் கிட்ட இருந்து இந்த நகை பணம் மொத்த டாக்குமெண்ட்டை வந்துட்டு அவங்க பேருக்கு மாற்றணும்னு நினச்சாங்க. ஆனால் நம்ம இலக்கியம் இருக்கிறங்காட்டி அது வந்துட்டு சாத்தியமே இல்லாமல் போச்சுங்க. ஆனால் இப்போ இந்த அஞ்சலி இந்த கார்த்திக் ஏமாத்துறது இந்த தாக்ஷாயணிக்கும் இந்த எஸ்எஸ்கேக்கும் ரொம்ப பெரிய காரியமே கிடையாதுங்க. ஏன்னா சொடக்கு போடுறதுக்குள்ளே இந்த அஞ்சலி வந்துட்டு ஈஸியாக ஏமாத்திடலாம். ஆனால் அதே சமயம் இந்த பைரவி இருந்துக்கிட்டு நம்ம இலக்கிய வீட்டை விட்டு போனதை வந்து எப்படியாச்சும் ஒரு பயங்கரமான ஒரு செலப்ரேஷனில் கொண்டாடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வந்துட்டு இந்த ஒரு ஜென்மத்தில் அது நடக்க போகிறது கிடையாதுங்க. ஏன்னா வீட்டை விட்டு வெளியே போனவங்களுக்கு எங்கே வந்துட்டு ஆதரவு இல்லை அப்படின்றது உண்மை உண்மைதாங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் அந்த ஆதங்கத்தை வந்துட்டு எப்படியாச்சும் பயன்படுத்தி இவங்களுடைய ஒட்டுமொத்த சுயரூபத்தையும் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியம் கௌதமும் இப்போ ரோட்டில் இருக்கிற நிலைமை கண்டிப்பாக இவங்க மூணு பேருக்கும் வர வைக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் தாங்க ஈடுபட்டு இருக்குங்க. ஏன்னா இவங்க பண்ண காரியத்தில் இப்போ நம்ம ரேவதி அம்மா வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க. ஏன்னா ரேவதி வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்க. அடுத்தபடி இவங்க வந்துட்டு ஒரு கோயிலுக்கு தான் போக போகிறாங்க. கடவுளே உனக்கு கூட கண்ணு இல்லையா, எதுக்கு வந்துட்டு எங்களை இப்படி சோதிக்கிற அப்படின்ற மாதிரி. ஆனால் அந்த கடவுள் வந்துட்டு உண்மையிலே ஒரு நல்லவங்களை வந்துட்டு சீக்கிரம் சோதிச்சிருவாங்க. ஆனால் கெட்டவங்களை பார்த்தீங்கன்னா சோதிக்க மாட்டாங்க, ஆனால் கை விட்டுருவாங்க. அதுதாங்க இப்போ நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த கௌதம் இலக்கியாவும் இப்போ சோதிச்சிருக்காங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு முடிவு கட்டணுங்க. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்களன்னா இப்போ நம்ம ரேவதி அம்மாவோட உண்மை வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே யார், இந்த ரேவதி அம்மாவுக்கும் எஸ்எஸ்கே என்ன ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்ற மாதிரி. Thanks for வாட்சிங். இலக்கிய நேயர்களுக்கு மறக்காமல் லைக் பண்ணிட்டு.